போர் முடிந்த பிறகு பாண்டவர்கள் அஸ்தினாபுரம் நோக்கி பயணமாகிறார்கள். ஒரு போர் முடிந்து அதை பெரும் போர் என அழைத்தாலும் வழக்கமாக அது கொடும் போர்தான். அரசர் நாடு திரும்புகையில் பெரும் கொண்டாட்டங்கள் நடக்கும். ஆனால் இங்கே அவர்கள் திரும்பி வந்ததும் அவர்களுக்கு கேட்டதெல்லாம் விதவைகளின் கூக்குரலும் அனாதையாக்கப்பட்ட குழந்தைகளின் அழுகுரலும் தான். எங்கும் சோகமும் வலியும் வேதனையும் மண்டி கிடந்தது. அஸ்தினாபுரம் முழுவதும் ஒலித்த ஓல குரல்களை கேட்டதும் தருமனின் இதயம் நடுங்கியது. அங்கே உயிரோடு இருக்கும் ஆண் என்று எவருமே இல்லை. பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்திற்குள் நுழைந்ததும் ஓலக்குரல்களின் ஓலம் அதிகரித்தது. சில குரல்கள் வேதனையையும், சில குரல்கள் கோபத்தையும், சில குரல்கள் பாண்டவர்கள் மீது வெறுப்பையும் வெளிப்படுத்தியது. பாண்டவர்கள் இதற்கு முன் இப்படி ஒரு சூழ்நிலையை சந்தித்ததே இல்லை. அவர்கள் எப்பொழுதும் மக்களின் அன்பிற்குரியவராகவே இருந்தார்கள். முதன் முறையாக மக்களின் கண்கள் கூர்மையான கத்திகள் போல் தங்கள் மீது பாய்வதை பாண்டவர்கள் பார்த்தார்கள். ஏனென்றால் மக்களுக்கு இந்நிலை ஏற்பட அவர்களே காரணமாக இருந்தார்கள். தருமன், எதற்காக இத்தனையும்? நான் எப்பொழுதும் அரசனாக விரும்பியதில்லையே, நான் ஏன் இதற்கு காரணமானேன் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். அரண்மனைக்கு வந்த பாண்டவர்கள் முதல் காரியமாக திருதராஷ்டிரனை சென்று சந்தித்தார்கள். அவர்களை சந்தித்ததும் திருதராஷ்டிரமிருந்து அமைதி ததும்பும் வார்த்தைகள் பொங்கியது. pandu வின் புதல்வர்களான நீங்கள் பல வழிகளிலும் உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழ்கிறீர்கள். ஆனால் எனது மகன் தன்னுடைய அகங்காரத்தால் தனக்கும் எங்கள் அனைவருக்கும் இப்படி ஒரு நிலையை ஏற்படுத்திவிட்டான். இந்த ராஜ்யம் இப்பொழுது உங்களுக்கு உரிமையானது. நீங்களே அரசாட்சி செலுத்துங்கள் என்றபடியே நான் பீமனை சந்திக்க விரும்புகிறேன் என்றான். திருதராஷ்டிரன் முன் செல்ல பீமன் எத்தனிக்க Krishna தடுத்தார். பீமனுக்கு பதிலாக ஒரு மல்யுத்த வீரனின் உலோகச் சிலையை திருதராஷ்டிரனின் முன் வைக்குமாறு சமிக்கை செய்தார். எனவே பீமன் ஒரு உலோக சிலையை தூக்கி கொண்டு வந்து திருதராஷ்டிரனின் முன் வைத்தான். தன் முன் உண்மையாகவே பீமன் நிற்பதாக நினைத்த திருதராஷ்டிரன் அந்த சிலையை கட்டி அணைத்து இருக்க அந்த உலோகச் சிலை நொறுங்கி விழுந்தது. திருதராஷ்டிரன் அளப்பரிய பலசாலி என கேள்விப்பட்டிருந்த பாண்டவர்கள் இன்று அதை நேரில் கண்ணுற்றனர். உண்மையில் திருதராஷ்டிரன் பீமனை கொல்லவே விரும்பினான். ஏனென்றால் தன் மகன் துரியோதனன் கொல்லப்பட்ட விதமும் துச்சாதனின் இதயத்தை உண்டு ரத்தத்தை குடித்து பீமன் கொலை செய்ததையும் திருதராஷ்டிரனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பீமனுக்கு முடிவு கட்ட திருதராஷ்டிரன் விரும்புவதை முன்னதாகவே உணர்ந்த Krishna உலோகச் சிலையை வைக்குமாறு சைகை செய்ததால் அது இப்பொழுது திருதராஷ்டிரனின் அணைப்பில் நொறுங்கியது. தருமன் அரசனாக முடிசூடப்பட்டான். திருதராஷ்டிரனிடமும் காந்தாரியிடமும் ஆசி பெற அவன் வந்த பொழுது அன்பு ததும்பும் முகத்துடன் காந்தாரி வரவேற்றாள். தேசத்தின் புதிய அரசனாக முடிசூட்டியுள்ள தர்மனை கண்குளிர நான் பார்க்க விரும்புகிறேன். என் கண்களை கட்டியுள்ள துணியை அவிழ்த்து ஒரே ஒரு முறை உன்னை நான் காண வேண்டும் என்றாள். இந்த விருப்பத்தின் நோக்கம் என்னவாக இருக்கும் என்பதை Krishna உடனடியாக உணர்ந்து கொண்டார்.
Krishna தருமனை விலகிச் செல்லுமாறு சைகை செய்தார். தருமனுக்கு பதிலாக காந்தாரியின் முன்பாக துர்தாசனை நிற்கச் செய்தார். இந்த துர்தாசன் காந்தாரியின் பணிப்பெண்ணுக்கும் திருதராஷ்டிரனுக்கும் பிறந்த மகனாவான். காந்தாரி தன் கண்களை திறந்து அவனை பார்த்ததும் துர்தாசன் நெருப்பில் எரிந்து சாம்பலானான். காந்தாரியின் நோக்கம் தருமனை எதிர்த்து சாம்பலாக்குவதாக இருந்தாலும் தனது பணிப்பெண்ணுக்கும் தன் கணவன் திருதராஷ்டிரனுக்கும் பிறந்த மகனையே காந்தாரியால் எரிக்க நேர்ந்தது. திருதராஷ்டிரனும் காந்தாரியும் தங்களின் கை கால்களை யாரோ கட்டி போட்டது போல் உணர்ந்தாலும் அரண்மனையிலேயே இருக்க முயற்சிக்கிறார்கள். அவர்களை தருமன் மிகுந்த மரியாதையுடன் நடத்தி இயன்றிய அளவு அதிகபட்ச வசதிகளை செய்து தருகிறான். ஆனால் பீமன் விடுவதாக இல்லை. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கேலியும் கிண்டலும் செய்கிறான். திருதராஷ்டிரன் சற்று அதிகமாக உண்ணும் வழக்கமுடையவன். அனைவரும் இணைந்து உணவு உண்ணுகையில் திருதராஷ்டிரன் ஏதோ ஒன்றை உறிஞ்சும்படி நேர்கிற போதெல்லாம் பீமன் தவறாது, நான் துச்சாதனன் இதயத்தை உறிந்து குடித்த பொழுது இதே சத்தம்தான் வந்தது என்பான். திருதராஷ்டிரன் எலும்பை கடிக்கும் போதெல்லாம் பீமன், நான் துரியோதனின் தொடையை அடித்து நொறுக்கிய பொழுது இதே சத்தம்தான் வந்தது என்பான். இப்படி எல்லா வகையிலும் தொடர்ந்து திருதராஷ்டிரனை அவமானப்படுத்தி வந்தான் பீமன். பொதுவாக அன்றைய காலகட்டத்தில் தங்கள் மகனுக்கு ஒரு மகன் பிறந்ததுமே அவர்கள் கானகம் சென்று விடுவார்கள். இது வனப்பிரஸ்தம் எனப்படும். ஆனால் திருதராஷ்டிரன் கானகம் செல்லவில்லை. ஏனென்றால் அவனது கண் பார்வை குறைபாடு ஒரு காரணம். ஆனால் பீமன் அவர்களை விடுவதாக இல்லை. அனுதினமும் அவர்கள் வேதனையில் உழலுமாறு பார்த்து கொண்டான். பீமனை தடுக்க தருமன் எவ்வளவு முயற்சி செய்தாலும் பீமன் கேட்பதாக இல்லை. நாம் போர்க்களத்தில் கௌரவருடன் நேரடியாக யுத்தம் செய்து வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆனால் இத்தனைக்கும் பிறகும் இன்னும் அந்த கிழவன் என்னை நொறுக்க முயற்சிக்கிறான். அந்த கிழவி உன்னை எரிக்க பார்த்தாள். இனி என் இதயம் அவர்களிடத்தில் எந்த கருணையும் காட்டாது என்றான் பீமன். பீமனின் ஏச்சையும் பேச்சையும் இனி பொறுக்க முடியாது என்ற நிலை ஏற்படவே vithurar திருதராஷ்டிரனிடம், இந்த இடம் இனி உனக்கு உகந்ததல்ல, நீ கானகம் செல்வது நல்லது, உன் வயதுக்கு அதுதான் பொருத்தமாகவும் இருக்கும், நாம் கானகம் செல்வோம் என்று அறிவுறுத்தினார். எனவே திருதராஷ்டிரன், காந்தாரி, குந்தி, vithurar மற்றும் அவர்களுக்கு உதவியாக சஞ்சயன் என அனைவரும் கானகத்திற்கு சென்றார்கள். கானகத்தில் இருந்த ஏதோ ஒரு ஆசிரமத்தில் அடைக்கலம் அடைந்த உடனேயே ஏற்கனவே ஒரு துறவியைப் போல் வாழ்ந்து வந்த vithurar தன் ஆன்மீக வாழ்க்கையை தீவிரப்படுத்தினார். மற்ற அனைவரையும் பிரிந்து ஒரு குகையில் அவர் மட்டும் தனியாக இருந்தார். அதன் பிறகு ஒரே ஒரு முறை மட்டுமே மற்றவர்கள் பார்வையில் தென்பட்ட vithurar சில நாட்களிலேயே தன் உடலை உதிர்த்தார். திருதராஷ்டிரன், காந்தாரி, குந்தி மற்றும் சஞ்சயனின் வாழ்க்கை தொடர்ந்தது. குந்தியும் காந்தாரியும் தங்கள் வாழ்வின் இறுதி கட்டத்தில் இணைந்து வாழும் சூழல் ஏற்பட்டது. மேலோட்டமாக சற்று நாகரிகமாக நடந்து கொண்டாலும் குருட்சேத்திரத்தை விட உக்கிரமான ஒரு போர் இருவருக்குள்ளும் எப்பொழுதும் நடந்தும் கொண்டுதான் இருந்தது.
அவர்களின் மனதிற்குள் நடந்த போரில் இன்னும் அதிகளவு ரத்தம் சிந்தி இன்னும் பலவிதமான அற்பத்தனங்கள் வெளிப்பட்டாலும் சமுதாய சூழல்களும் இருவரும் அரசிகளாக இருந்த பொழுதும் வெளி சூழ்நிலையை ஒரு குறிப்பிட்ட விதத்தில் கையாண்டனர். ஆனால் இப்பொழுது வாழ்வின் இறுதி அத்தியாயத்தில் கண் பார்வையற்ற ஒரு மனிதனுடன் இருவரும் இணைக்கப்பட்டார்கள். ஒரு நாள் அந்த வனத்தின் ஒரு பகுதியில் காட்டுத்தீ பற்றி கொண்டது. காற்றின் வாசனை மற்றும் வெப்பம் அதிகரிப்பதை உணர்ந்த திருதராஷ்டிரன், நமக்கு அருகாமையில் காற்றுத்தீ பற்றி இருப்பது போல் தெரிகிறது, வாருங்கள் தப்பித்து செல்வோம் என்றான். இப்பொழுது தீவிர சிவபக்தியாக மாறியிருந்த Gandhari எதற்காக என்றாள். குந்தியும் அதுதானே, எதற்காக நாம் நெருப்பிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்று கேட்டாள். அவர்கள் மூவரும் அங்கேயே அப்படியே அமர்ந்தனர். காட்டுத்தீ அவர்களை சூழ்ந்தது. குரு வம்சத்தின் ஒரு தலைமுறை முடிவுக்கு வந்தது. சஞ்சயன் மட்டும் அங்கிருந்து தப்பித்து நடந்தவற்றை பாண்டவர்களிடம் தெரிவித்துவிட்டு காசி நோக்கி தனது பயணத்தை மேற்கொண்டார்.